Hello friends, welcome to Mal's Kitchen. ஹெல்த்தியாக டேஸ்டியாக பாசிப்பயிர் வச்சு ஒரு தோசை பண்ணிடலாம். பாசிப்பயிர் ஒரு கப் எடுத்துக்கோங்க. இந்த பவுலில் ஆட் பண்ணி ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிடுங்க. ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கலாம். மூணு தடவை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டேன். இது ஓவர் நைட் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். மூடி வச்சுருங்க. அவல் அரை கப் எடுத்துக்கோங்க. தண்ணி ஊற்றி ஒரு தடவை நல்லா கழுவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். மிக்சி பவுலில் தேங்காய் அஞ்சு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. பொரிகடலை ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை அஞ்சு இலை ஆட் பண்ணிக்கோங்க. சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். சட்னி இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னியில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பாசிப்பயிர் ஊற வச்சுருந்தோம்ல, நல்லா ஊறி இருக்கு பாருங்கள். அஞ்சு நிமிஷம் அவளையும் ஊற வச்சுருந்தோம். அவளும் நல்லா சாஃப்டாக இருக்குது, நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ மிக்சி பவுலில் நம்ம பாசிப்பயிர் ஊற வச்சோம்ல, இதை தண்ணியோடு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம ஊற வச்ச தண்ணியோடு ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ரெண்டு மிளகாவும் ஒரு சின்ன துண்டு இஞ்சியும் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே அவல் ஆட் பண்ணிக்கலாம். அவலை நல்லா புழிஞ்சிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. தோசை மாவு பதத்தில் ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சோம்ல, இதை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு கொஞ்சம் கட்டியாக அரைச்சி வச்சுக்கோங்க. இதில் கால் டம்ளர் தண்ணி கலக்கி இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுருங்க. ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இது. இப்போ இதில் வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. இது இப்படி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே கேரட் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. குடமிளகாய் சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மூணு பீன்ஸு சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சின்ன தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. மல்லி இலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோத்தையும் ஒன்று போல் மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. ட்ராப் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ப்ரெஷ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பயிறு வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு ஆட் பண்ணி வச்சோம்ல, இதை வந்து இதில் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கட்டியாகவே ஊற்றிக்கலாம்.
ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இது. பாசிப்பயிறு ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு, ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது பயிறு. இது ரெண்டு நிமிஷம் வேக விடுங்க. இப்போ நமக்கு மேலே மாவு தெரியல, கொஞ்சம் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த டைம் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு நெய் வேணும்னா நெய் ஆட் பண்ணிக்கலாம். குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது நெய் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மாற்றி போட்டுக்கலாம். சிம்லே வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதில் நம்ம உளுந்து அரிசி எதுவுமே ஆட் பண்ணலை. பின் மாற்றி போட்டோன்னா அந்த சைடும் நல்லா வெந்திருக்கும் பாருங்கள். லைட்டாக ஒரு ட்ராப் எண்ணெய் ஊற்றி ப்ரஷ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப தின்னாக ஊற்ற முடியாது, ரொம்ப கட்டியாக ஊற்றாதீங்க. இந்த இப்படி ஊற்றிக்கலாம். நல்ல சாஃப்டாக இருக்கும் இந்த தோசை. இந்த சைடும் நல்லா பொரிஞ்சிருக்கும். இப்போ எடுத்துடலாம். பாருங்கள், ஹெல்த்தியான நமக்கு பாசிப்பயிர் தோசை ரெடியாக இருக்குது. இது கூட காரம் இல்லாத தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. தேங்காய் சட்னி கூட வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். பாசிப்பயிர் தோசை உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னா மாம்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.